ஒரு தலைவர் தன்னோட அரசியல் கட்சியை கலைச்சிட்டு தளபதியோட கட்சியில சேர போறதா ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த தலைவர் தான் இப்போதைக்கு தளபதிக்கு பாத்தீங்கன்னா அரசியல் ஆலோசகரா செயல்பட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ அந்த தலைவர் யாரு என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். கடந்த ஒரு வாரமா சோசியல் மீடியால பரபரப்பா பேசப்படுற ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேருல தளபதி கட்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் தான் இப்போ வரைக்கும் பரபரப்பு அடங்காம சோசியல் மீடியால இந்த நியூஸ் போயிட்டு இருக்கு. இந்த நிலைமையில தமிழ்நாடு தன்னுரிமை கழகம் அப்படிங்கிற ஒரு பேர்ல கட்சி நடத்திட்டு வர பல கருப்பையா அந்த கட்சியை கலைச்சிட்டு தளபதியோட தமிழக வெற்றி கழகம் கட்சியில சேர போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வெளியில வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தளபதியோட அரசியல் ஆலோசகரா பல கருப்பையா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரியும் எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலைமையில பல கருப்பையா கொடுத்திருக்க ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுக, அதிமுக, பாஜக இந்த கட்சிகளுக்கு சேர்ற கூட்டம் பணத்தை கொடுத்து கூட்டிட்டு வர கூட்டம் தான். ஆனா விஜய்க்கு அப்படி இல்ல, என்னைக்குமே அவருக்கு தானா கூட்டுற கூட்டம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுகவை ஒழிச்சு கட்டுறதுக்கு விஜய் பாடுபடுவார் அப்படின்னா அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய தொண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ இவர் பேசுறத வச்சு பார்க்கும்போது அவரு நடத்திட்டு வர தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தை கலைச்சிட்டு தளபதியோட தமிழக வெற்றி கழகத்தோட சேர்ந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. சோ இவரை தளபதி அவரோட கட்சியில சேர்த்துப்பாரா சேர்த்துக்க மாட்டாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.